Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. Friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tirupur district Kangayam road. நம்ம Housing unit first bus ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ஒன் இந்த ஒன்றரை சென்ட்டில் கட்டியிருக்கிற two B H K வீடு பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீடு ஒன்றரை சென்ட்டில் கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு, அதனால் நமக்கு வடக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டு வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ரொம்பவே நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் ஒரு சூப்பரான டிசைனில் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது பதிமூணு அடி அகல ரோடு. வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு Parking site வந்து இந்த வீட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டுக்குள்ளே என்ட்ரானா portico இருக்குது. போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு ஏழு. தாராளமாக நம்ம இந்த போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டூ வீலர் பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோவில் நமக்கு போரு ப்ளஸ் தொட்டி கொடுத்துருக்காங்க. போரோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நானூறு அடிக்கு போட்டிருக்காங்க. Underground water tank கும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் செப்டிக் டேங்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ டைல்ஸ் ஒர்க்கும் பாருங்கள், போர்ட்டிகோவுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான டிசைனில் ஒட்டியிருக்காங்க. வீட்டோட தளவாசல் வடக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து அவுட்டர் டாய்லெட். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்ட்டில் கட்டியிருக்கிற two B H K வீடு. உள்ள ஒரு அட்டாச்சு டாய்லெட்டும் ப்ளஸ் அவுட்டர் டாய்லெட்னு ரெண்டு டாய்லெட் வந்து இந்த வீட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. வீட்டோட தளவாசல் வடக்கு பார்த்த மாதிரி வச்சு நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டோட எல்லா ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கம்ப்ளீட் ஆகி இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ ஹால் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. ஹாலுக்கு ரொம்பவே சூப்பராக பர்பிள் கலரில் பெயிண்டிங் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. சீலிங் லைட்ஸ்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த இடத்துல டிவி யூனிட் வந்து இந்த இடத்துல ப்ளக் பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கிழக்கு வடக்கில் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடு வந்து தாராளமாக சூஸ் பண்ணலாம். டைல்ஸ் ஒர்க்கும் நல்லா ஒரு மைல்டான கலரில் பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லுக்குமே வந்து ஒட்டியிருக்காங்க. பார்டரும் கொடுத்துருக்கிறது ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. கிச்சன் பார்க்கலாம். கிச்சனோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு ஆறுன்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. கிச்சனுக்கு டைல்ஸ் ஒர்க்கு, வால் டைல்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டான டிசைனில் வந்து ஒட்டி கிச்சன் டாப் கிரானைட்டில் கொடுத்து சிங்க் வந்து எஸ்எஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ரைட் சைடில் சாமான்லாம் வைக்கிற மாதிரி ஸ்லாப்ட் ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு pink colour light baby pink கலரில் வந்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே நீட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடுக்கு பார்த்திங்கன்னா போரு ப்ளஸ் உங்களுக்கு Underground water tank, septic டேங்க்குன்ட்டு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து இந்த வீட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா ஒரு ஹெவியான உட்டன் டோராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு எட்டுன்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. ஸ்லாப்ட் ஒர்க்கும் இந்த இடத்துல சின்னதாக செல்ஃப் மாதிரி கொடுத்துருக்கிறது ரொம்பவே நீட்டாக இருக்குது. க்ரீன் கலர் காம்பினேஷனில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து நமக்கு அட்டாச்டு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க இந்த பெட்ரூமில்.
ரொம்பவே நீட்டாக ஒன்றரை சென்ட்டுக்கு காம்பேக்டாக இந்த வீடு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அட்டாச்டு பாத்ரூம் பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் மாடலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான டாய்லெட், டைல்ஸ் ஒர்க் ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைனில் வந்து ப்ரொவைட் பண்ணி வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஷவர், ஹீட்டர்னு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து நமக்கு இந்த டாய்லெட்டில் பார்த்திங்கன்னா அவைலபிளாக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷனும் நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். செகண்ட் பெட்ரூமோட சைஸும் பார்த்திங்கன்னா பத்துக்கு எட்டுன்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. ஸ்கை ப்ளூ வித் ஒயிட் காம்பினேஷனில் இந்த பெட்ரூமுக்கு வந்து நமக்கு பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் ரொம்பவே சூப்பராக பெயிண்டிங் ஒர்க் வந்து பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் எல்லா ரூம்ஸ்லேயும் பாருங்கள், நமக்கு ஒரு விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது. நல்ல ஒரு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இந்த வீடு வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து அவுட்டர் டாய்லெட், ஸ்டேர் ஸ்டேர்கேஸுக்கு கீழே வர்றது நார்மல் டாய்லெட்டாக கொடுத்து டைல்ஸ் ஒர்க் ரொம்பவே சூப்பராக மேலே வரைக்கும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸோட நம்ம Housing யூனிட்டோட ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு பார்த்திங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. அண்ட் மொட்டை மாடியில் நமக்கு சூப்பராக சுருக்கி தலை வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா பில்லர் போட்டு நல்லா தண்ணியில் நிறையா ஊற்றி இந்த வீடு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ டேங்க்கும் பார்த்திங்கன்னா மேலே அவைலபிளாக வச்சுருக்காங்க. ஸோ பில்லர் போட்டிருக்கறனால நமக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது மேலே ரூம் எடுக்கணும்னாலும் ஈஸியாக எடுத்துக்கலாம். சுற்றியும் நிறையா வீடுங்க இருக்கிற நல்ல ஒரு ரெசிடென்ஷியலான ஏரியாவில் உங்களுக்கு இந்த வீடு வந்து கிடச்சிரும். இந்த வீடுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது அப்படியே ஓப்பன் பார்க்கு. ஸோ நீங்கள் காரு, டூ வீலர் எதுனாலும் பார்க் பண்ணுறதுக்கு இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் எனி டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ஆஸ்கிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா twenty five lakhs negotiable. Sri homes and properties channel like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.